சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாக்கப்பட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்த படம் தான் பராசக்தி. இயக்குனர் சுதா கொங்கராவ் இயக்க Sivakarthikeyan, ரவிமோகன் முதன்முறையாக இணைந்து நடித்திருந்தனர். மேலும் அதர்வா, ஷீலா ஆகியோர் நடிக்க ஜி வி பிரகாஷ் இந்த படத்துக்கு இசையமைத்திருந்தார். இந்தி திணிப்புக்கு எதிராக போராடியவர்கள் அப்போ நடந்த சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு இந்த படத்தை எடுத்திருந்தாங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்த இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கு. இந்த நிலையில பராசக்தி படத்தினுடைய வசூல் குறித்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில நான்கு நாட்கள் கடந்திருக்கும் பராசக்தி படம் உலகளவில் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. இது வரைக்கும் உலகளவில் அறுபது கோடி இந்த படம் வசூல் பண்ணியிருக்கு. கடந்த சில நாட்களில் வசூலில் சரிவை சந்தித்து வர இந்த படம் இன்றிலிருந்து வசூல் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், வசூல் அதிகரிக்குதா இல்லை தொடர்ந்து சரிவை சந்திக்குதா அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.